தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை, 4ஆம் தேதி 7ஆம் தேதி பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பொதுவாக 4ஆம் தேதி பிறந்தவங்க ராகுனுடைய சாருங்க, சந்தேக புத்திகளுடையவங்க, யாரையும் நம்ப மாட்டாங்க. இவர்கள் பிறரை நம்புவது போல் பாசாங்கு பண்ணக்கூடிய குணங்களுடையவங்க. எடுத்த முடிவில் குழப்பங்கள் அடைவாங்க. எதுவுமே பிரம்மாண்டமாக செய்யணும், பெருசாக செய்யணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு குணங்கள்ன்றது இந்த 4ஆம் தேதிக்கு இருக்குங்களாமா. ஸோ இந்த ஒரு அமைப்புகள் உண்டுங்க. 7ஆம் எண்ணில் பிறந்தவருக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதே 4ஆம் தேதியில் பிறந்தவருக்கு வந்து பணம் நல்லா வருங்க. அந்த பணமே அவங்களுக்கு பிரச்சனையாக அமைஞ்சு போடுங்க. இதுவும் அந்த 4ஆம் தேதிக்கு ஒரு குறை இருக்குங்க. சரி, 7ஆம் தேதி பிறந்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா பொதுவாக அதிகார தோரணைகள் உடையவங்க, டாமினேட். நீங்கள் அவங்களுக்கு ஒரு வேலை வச்சிங்கன்னா உங்களுக்கு கூப்பிட்டு 2 வேலை வச்சு போடுவாங்க, இதையும் செஞ்சு போட்டு போகணும் அப்படின்னு. அதே மாதிரி உங்களுக்கு வந்து கை கால் பொடக்கழுத்து இடுப்பு போன்ற இடங்களில் வலி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்குங்களாம்மா. இந்த 7ஆம் தேதியினுடைய குறை நிறை இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து பொதுவாகவே இருக்குங்களாம்மா. 4ஆம் தேதி 7ஆம் தேதி பிறந்தவருடைய வாழ்க்கை இப்படி தான் இருக்கும். 7ஆம் தேதி வந்து பார்த்திங்கன்னா ஒரு டாமினேட் குணங்களாக இருந்தாலுமே ஒரு ஞானபூர்வமாக அறிவுபூர்வமாக செயல்பட்டுருவாங்களாம்மா. ஸோ இதுவும் அந்த அமைப்புக்கு உண்டான கிரக அமைப்புகள். அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.